ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தலைப்பு தாயா பேயா. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன், ஏன் ஒரு வாரத்துக்கு உள், முல்லைத்தீவில் ஒரு தாய் தன்னுடைய பதிமூன்று வயது பெண் குழந்தையையும் எட்டு வயது பெண் குழந்தையை நிர்மாணம் ஆக்கி, அதாவது உடுப்புகளை அகற்றி அவர்களை படம் எடுத்து தனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு அனுப்பி அதற்கு சில கொடுப்பனவுகளை பெற்றிருப்பதாக போலீசில் முறைப்பாடு கிடைத்ததாகவும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது வழக்கு நடைபெறுவதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தன. அவ்வாறான செய்தியை உறுதிப்படுத்துவதற்காக நான் சிறிது வெயிட் பண்ணியிருந்தேன். ஆகவே அந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பத்திரிகைகளிலும் அந்த செய்திகள் வந்திருக்கின்றன. யோசிச்சு பாருங்கள், நம்மளோட தமிழர் பிரதேசத்தில் சாதாரண ஒரு வீட்டில் ஒரு பெண் பிள்ளை படுத்து இருக்கும் போது இரவில் நித்திர தூக்கத்தில் சட்டை சிறிது மேல் போயிருந்தாலும் கூட அந்த தாய் அதை இழுத்து விட்டுட்டு போர்வையால் போத்தி விட்டு செல்வார். அடுத்த நாள் காலை இவ்வாறெல்லாம் படுக்கக்கூடாது என்று சொல்வார். இது வழமையாக எல்லா வீட்டிலும் நடந்து கொண்டிருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் வீட்டிலும் இது நடந்திருக்கும். இதுதான் ஒரு தாய் பண்பு. ஆனால் அந்த வீட்டில் தாய் தகப்பன் சகோதரங்கள் மட்டும்தான் இருந்திருப்பார். ஆனால் இப்ப யோசிச்சு பாருங்க, எமது போர் நடந்த பிரதேசம் தமிழ் மக்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறான ஒரு இடத்தில் ஒரு தாய், அவருக்கு பல பணத்தேவைகள் இருந்திருக்கலாம். அவருடைய பொருளாதார நிலைமைகளை எங்களால் நாங்கள் அதை புட்டு புட்டு வைக்க முடியாது, அதை ஆராய்ச்சி செய்து விமர்சிக்கவும் கூடாது. ஆனால் அதற்காக இவ்வாறான ஒரு செயலை செய்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இது உண்மையில தாய் செய்ய மாட்டார், பேதான் செய்வார் என்று சொல்லுகின்றோம். பேய் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இருந்தாலும் ஒரு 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 பொருத்தமாக இருக்க வேண்டிய சொல்லுக்காக அதை பயன்படுத்தி இருந்தேன். அதாவது ஈவிரக்கமற்றவர் தான் இதை செய்வார் என்னவா இருந்தால். ஆகவே இவ்வாறு ஒரு கீழ்த்தரமான நிலைமைகளுக்கு தமிழ் மக்களுடைய ஒரு சில பேரோ அல்ல பெரும்பான்மையானவர்களோ சென்று விட்டார்களே, இதை ஜீரணிக்க முடியவில்லை.
ஆனால் இதை எத்தனை யூடியூப் வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் மிக குறைந்த அளவே கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு உதவி செய்கின்றோம், அங்கு செல்கின்றோம், இங்கு செல்கின்றோம் என்ற வீடியோக்களை தான் போடுகிறார்களே தவிர இதெல்லாம் இந்த சமுதாயத்தில் வேரூன்றி போயிருக்கின்ற மிக கீழ்த்தரமான பழக்க வழக்கங்கள். இதை நாங்கள் உடைத்தறிய வேண்டும் எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. ஒன்றிரண்டு யூடியூப் சேனல்களே இதை செய்கின்றன, நான் உட்பட. ஆகவே என்னுடைய யூடியூப் சேனலுடைய பெயர் களையெடுத்தல் என்று உங்களுக்கு தெரியும். அது கணக்கீட்டுக்காக தொடங்கப்பட்டிருக்கின்றது என்றாலும் இப்பொழுது பிரபலமாக போய் கொண்டிருப்பது களையெடுத்தல். இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளை, அதாவது போதவஸ்து, பாலியல் துஷ்பிரயோகம், பாடசாலைகள் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளுடன் செல்கின்ற சேட்டைகள், மற்றது சீரழியும் கலாச்சாரங்கள் போன்றவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான என்னாலான சிறிய முயற்சியை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஒரு இடத்தில் வைத்து கேட்டார்கள், ஒரு கேள்வியாக என்னிடம் கேட்டார்கள், நீர் ஒருவர் இப்படி செய்வதன் மூலம் இந்த சமுதாயத்தை நீர் திருத்தி விடுவீரா என்று ஒரு நக்கலாக ஒரு கேள்வி கேட்டார்கள். நான் சொன்னேன், என்னால் மட்டும் திருத்த முடியாது முழுவதையும், ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு பேரையாவது நான் திருத்த நான் முயற்சிக்கின்றேன் என்று சொன்னேன். ஆகவே என்னால் முடிந்த அளவுக்கு நான் இவ்வாறான சமுதாயத்தை கொஞ்சம் திருத்த முற்படுவேன். அதற்கு எத்தனையோ தடங்கல்கள் வருகின்றன, சட்ட ரீதியான தடங்கல்களும் வருகின்றன, வெருட்டல்களும் வருகின்றன. ஆனால் இந்த யூடியூப்பில் களையெடுத்தல் என்பது பணம் உழைக்கும் நோக்குடன் நான் செய்வது அல்ல. ஒரு ஒன்று ரெண்டு பேராவது திருந்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்று இந்த அம்மா செய்த வேலையை இனி எந்த தாயும் செய்யக்கூடாது. சொந்த பிள்ளைகளை எந்தவித உடுப்புமின்றி படம் எடுத்து வாட்ஸ்அப்புகளுக்கு அனுப்பி காசை அறவிட்டுக் கொள்வது நியாயமான வேலையா? அவருடன் சேர்ந்து இதை அனுப்பச் சொல்லி அந்த படத்தை பார்த்து அதற்கு காசை கொடுத்தவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தண்டிக்கப்பட வேண்டும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்வதனால் நான் ஏதோ அந்த அம்மாவை பழி வாங்குவதாகவோ அல்லது எங்கேயாவது பிரச்சனை நடக்கும் போது அவர்களை பழி வாங்குவதாகவோ நான் குற்றம் சாட்டுகிறேன் என்று யாரும் நினைத்தால் நான் அதை கொண்டும் செய்ய முடியாது. இது நான் நீண்ட காலமாக செய்து கொண்டு வருகின்றேன். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட களையெடுத்தல் செய்திருக்கிறேன், தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகின்றேன். ஆகவே இது ஒருவரையோ அல்லது ஒரு சமுதாயத்தையோ பழி வாங்கும் நோக்கம் அல்ல. ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறான தாய் இனிமேல் வேறு தாய்களாவது தயவு செய்து இப்படியான கீழ்த்தரமான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டாம்.
செய்தால் அது நாளைக்கு அந்த பிள்ளைகளும் என்ன நடக்கும், இதனால் பாதிக்கப்பட்டு அவர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு இதை செய்து கொண்டே இருப்பார். இந்த சமுதாயம் அழிந்து விடுமெல்லாம், தமிழர் சமுதாயம் அழிந்து போறதுக்கு நீங்கள் சம்மதிக்கிறீர்களா? இதெவ்வளவு கீழ்த்தரமான வேலை. ஆகவே தயவு செய்து இவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளை எவரும் செய்யாதீர்கள். இன்றைய வீடியோவின்படி ஒரு தாய் தந்து ரெண்டு பிள்ளைகளை எந்த உடுப்பும் இல்லாமல் வீடியோ எடுத்த சம்பவம், மற்றது போதை வஸ்து பிரச்சனைகள், மற்றது மது போதை பிரச்சனைகள், பாலியல் துஷ்பிரயோகங்கள், ஆசிரியர்கள் மாணவர்கள் மாணவிகள் மீது விடுகின்ற துஷ்பிரயோகங்கள், அடக்குமுறைகள், பெண் அடக்குமுறைகள், சாதிகள் சாதிய பிரச்சனைகள் போன்றவற்றை இந்த சமுதாயத்திலிருந்து களைந்தெடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.